அனைவருக்கும் வணக்கம். Sri Astrology வழங்கும் ஜோதிட தகவல். நாளை ஆடி அமாவாசை. அமாவாசையில் ஆடி அமாவாசை மிகவும் முக்கியமானது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, தட்சிணாயன காலத்தில் வர்ற முதல் அமாவாசை. மேலும் பித்ருலோகத்தில் உள்ள நம்முடைய முன்னோர்கள் நம்மை காண்பதற்கு பூமிக்கு வரக்கூடிய காலம் இந்த ஆடி அமாவாசை. அதனால் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. நமது முன்னோர்களுக்கு வழங்கக்கூடிய இந்த தர்ப்பணமானது நாளைக்கு தந்தை வழி உறவுக்கு காரணமான சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையிலும் கர்ம காரகன் சனி பகவானுக்குரிய நட்சத்திரமான பூச நட்சத்திரத்திலையும் வருவதால் நாளை அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த அமாவாசை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை, அதாவது இன்றைக்கி சாயங்காலம் 4:56க்கு ஆரம்பித்து நாளைக்கு சாயங்காலம் 5:32 வரை இருக்குது. அதனால் நாளைக்கு பகல் முழுவதுமே தர்ப்பணம் கொடுப்பதற்கு உகந்த நேரங்களாகும். இந்த நாளில் நமது முன்னோர்களுக்கு ஆறு, கடல் போன்ற நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் சிறந்ததாகும். மேலும் நமது முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவுகளை படையல் போட்டு காகத்திற்கு படைப்பது நமது முன்னோர்களை மகிழ்ச்சிப்படுத்தும். இப்படி செய்வதன் மூலமாக நமது பித்ருதோஷம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலை அதிகரிக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்களில் சொல்லப்படுது. எதற்காக இந்த படையலை காகத்துக்கு படைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, காகம் கர்ம வினைகளுக்கு ஏற்ப நன்மை தீமைகளை வழங்கக்கூடிய சனி பகவானுக்குரிய வாகனமாகும். இந்த காகம்தான் இந்த பூலோகத்தில் நாம் செய்யக்கூடிய திதி, தர்ப்பணம் போன்ற சிரார்த்த காரியங்களை பித்ருலோகத்தில் இருக்கும் நம் முன்னோர்களிடம் கொண்டு போய் சேர்க்கின்றன என்று சொல்லப்படுகிறது. இந்த நாளில் நாம் கொடுக்கும் இந்த தர்ப்பணமானது நமது கர்ம வினைகளை நீக்கி நமது வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்குன்னு நம்பலாம். தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்யுங்க. இந்த ஆடி அமாவாசையில் அனைவருக்கும் அனைவரின் முன்னோர்களின் ஆசி முழுமையாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.